அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இந்த காணொளியிலே நாட்காட்டி சார்ந்து வருடங்களோடு தொடர்புடைய முக்கியமான குறிப்புகளை பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே மாதங்கள் நாட்களோடு தொடர்புடைய விடயங்களை முழுமையாக பதிவேற்றிருக்கின்றேன். அவற்றினை பார்த்து கொள்ளுங்கள். இந்த காணொளியானது வருடங்களோடு தொடர்புடைய காணொளியாக அமையும். முதலாவதாக நாங்கள் சாதாரண வருடத்திலிருந்து பார்ப்போம். ஒரு சாதாரண வருடத்தை எடுத்துக்கொள்வோம். சாதாரண வருடம் ஒன்றிலே அந்த வருடத்தினுடைய முதலாவது நாள், நடுநாள், கடைசி நாள். வருடத்தினுடைய முதலாவது நாள், நடுநாள், கடைசி நாள், இந்த மூன்று நாட்களுமே எப்பொழுதுமே ஒரே தினங்களாகவே காணப்படும். உதாரணமாக ஒரு சாதாரண வருடத்திலே அந்த வருடத்தினுடைய முதலாவது நாள், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி திங்கட்கிழமையாக இருந்தால், இந்த வருடத்திலே, குறித்த வருடத்திலே ஜனவரி 1ஆம் தேதி, அதாவது வருடத்தின் முதலாவது நாள், நடுநாள், கடைசி நாள், இந்த மூன்று தினங்களுமே திங்கட்கிழமைகளாகவே காணப்படும். அதனை முதலிலே விளங்கிக் கொள்ளுங்கள். அதே நேரம் இந்த நடுநாள் தொடர்பான விடயம், வருடத்தினுடைய முதலாவது நாள் ஜனவரி 1ஆம் தேதியாக இருக்கும். வருடத்தினுடைய கடைசி நாள் டிசம்பர் 31ஆக இருக்கும். ஆனால் இந்த நடுநாளை பற்றி ஒரு சில குறிப்புகள் மிகவும் அவசியமானவை, நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஒரு சாதாரண வருடத்திலே அமையக்கூடிய ஒரு நடுநாள் எப்பொழுதுமே ஜூலை மாதத்தினுடைய 2ஆம் தேதியாக காணப்படும். ஜூலை மாதம் 2ஆம் தேதியாக காணப்படும். அதே நேரம் குறித்த அந்த வருடத்திலே, சாதாரண வருடத்திலே அந்த குறித்த நாள் நடுநாள் வருடத்தினுடைய 183வது நாளாக அமையும். வருடத்தினுடைய 183வது நாளாக அமையும். இந்த விடயம் ஒரு முக்கிய குறிப்பாக அமையும். நன்றாக நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே இந்த நாட்கள், வருடத்தினுடைய முதலாவது நாள், நடுநாள், கடைசி நாள், இந்த மூன்று நாட்களுடைய அமைவுகள், அவற்றுடைய ஒழுங்குகள் தெரிந்திருக்க வேண்டும். வருடத்துடைய முதலாவது நாள், வருடத்துடைய நடுநாள், வருடத்துடைய கடைசி நாள். அதே நேரம் வருடத்துடைய நடுநாள் எப்பொழுதுமே ஜூலை மாதம் 2ஆம் தேதியாக இருக்கும். அவ்வருடத்தினுடைய 183வது நாளாக அமையும். இது சாதாரண வருடத்திலே இந்த ஒழுங்கிருக்கும். லீப் வருடத்திலே சற்று வேறுபடும். அதனையும் நாங்கள் பார்ப்போம். முதலிலே சாதாரண வருடத்தோடு தொடர்புடைய நாட்கள் அமைகின்ற விதத்தை பார்ப்போம். ஒவ்வொரு நாட்களும் எவ்வாறாக சாதாரண வருடத்திலே அமைகின்றன என்பதனை பார்த்து கொள்வோம். தற்போது நாங்கள் பார்த்த விடயம், முதலிலே நாங்கள் பார்த்த விடயம் வருடத்தின் முதல் நாள், நடுநாள், இறுதி நாளோடு தொடர்புடைய விடயங்களை பார்த்திருக்கின்றோம். இப்போது நாட்கள் அமைகின்ற ஒழுங்குமுறை, ஒரு சாதாரண வருடத்திலே நாட்கள் அமைகின்ற ஒழுங்குமுறை, அந்த எண்ணிக்கை. உதாரணமாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒரு சாதாரண வருடத்திலே வருடத்தினுடைய முதலாவது நாள் திங்கட்கிழமையாக இருந்தால், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், ஒரு சாதாரண வருடத்திலே அந்த வருடத்தினுடைய முதலாவது நாள் திங்கட்கிழமையாக இருந்தால் அவ்வருடத்தில் திங்கட்கிழமை மாத்திரம் 53 தடவைகள் காணப்படும். ஏனைய நாட்கள் என்று குறிப்பிடுகின்ற போது செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 6 நாட்களும் 52 தடவைகளே அமையும். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சாதாரண வருடமாக இருந்தால் அந்த வருடத்தினுடைய முதலாவது நாள் மாத்திரம் அந்த வருடத்தில் 53 தடவைகள் காணப்படும். ஏனைய நாட்கள் 52 தடவைகள் காணப்படும். இவை உங்களுக்கு நிச்சயமாக எப்பொழுதுமே நினைவில் இருக்க வேண்டும். ஏனெனில் பல வினாக்களை நாங்கள் விரைவாகவும் அதே நேரம் சரியாகவும் செய்வதற்கு இந்த விடயங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒவ்வொரு விடயங்களாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்காமல் நேரடியாகவே விரைவாக வினாக்களை செய்வதற்கு இவை உங்களுக்கு உதவியாக இருக்கும். எனவே இவை சாதாரண வருடங்களோடு தொடர்புடைய சிறிய குறிப்புகளாக இருக்கும். அதே நேரம் லீப் வருடத்தை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், ஒரு லீப் வருடத்திலே அமைகின்ற அந்த நாட்கள் அமைகின்ற ஒழுங்குமுறை, அதாவது ஆரம்பம் இறுதி நாள், இந்த இரண்டு விடயத்தையும் பார்க்கின்ற போது லீப் வருடத்திலே வருடத்தினுடைய முதல் நாளும் வருடத்தினுடைய கடைசி நாளும் அடுத்த அடுத்த நாளாக அமையும். உதாரணமாக ஒரு லீப் வருடத்திலே வருடத்தினுடைய முதலாவது நாள் திங்கட்கிழமையாக இருந்தால் வருடத்தினுடைய கடைசி நாள், அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். அடுத்தடுத்த நாளாக அமையும். இது லீப் வருடத்திலே. இங்கே நாங்கள் நடுநாள் தொடர்பாக கதைக்க வேண்டிய தேவை இல்லை. ஏனெனில் லீப் வருடத்திலே மொத்த நாட்கள் 366 நாட்களாக இருக்கும். மொத்த நாட்கள் 366 நாட்களாக இருக்கும். 366 என்பது ஒரு இரட்டை எண். இரட்டை எண்ணிலே, இரட்டை எண்ணுடைய எண்ணிக்கையிலே நடுவிலே எந்த ஒரு எண்ணிக்கையும் அமையாது. நடு எண்ணிக்கை என்பது இங்கே கிடையாது. ஏனெனில் இரட்டை இலக்கங்கள், இரட்டை எண்களை நாங்கள் இரண்டு பகுதிகளாக பிரிக்கின்ற போது நடுவிலே எந்த ஒரு எண்ணிக்கையும் இருக்காது, சமமாக பிரிந்து கொள்ளும். 183 நாட்கள் 183 நாட்கள் என்ற வகையிலே அவை சமமாக பிரிந்து கொள்ளும். ஆனால் சாதாரண வருடத்தில் அவ்வாறு அல்ல. சாதாரண வருடத்துடைய மொத்த நாட்களுடைய எண்ணிக்கை ஒற்றை எண்ணாக காணப்படுவதால் அங்கே நடுவிலே நாள் அமைகின்றது. எனவே இந்த இரண்டு விடயங்களையும் பார்த்துக் கொள்ளுங்கள். அதே நேரம் லீப் வருடத்திலே ஒவ்வொரு நாட்களும் எத்தனை தடவைகள் அமையும் என்பது தொடர்பாக பார்ப்போம். ஒரு லீப் வருடத்திலே வருடத்தினுடைய முதலாவது நாள் திங்கட்கிழமையாக இருந்தால், வருடத்தினுடைய முதலாவது நாள் திங்கட்கிழமையாக இருந்தால் அந்த வருடத்திலே திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மாத்திரம் 53 தடவைகள் காணப்படும். ஏனைய நாட்கள் 52 தடவைகள் காணப்படும். நன்றாக நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் ஏற்கனவே பார்த்த சாதாரண வருடத்திலே முதலாவது நாள் மாத்திரமே 53 தடவைகள் காணப்படும். ஏனைய நாட்கள் 52 தடவைகள் காணப்படும். ஆனால் லீப் வருடத்திலே 2 தினங்கள் 53 தடவைகள் அமையும். ஏனையவை 52 தடவைகள் காணப்படும். அந்த 2 தினங்களும் வருடத்தினுடைய முதல் 2 நாட்களாக இருக்கும். உதாரணமாக நான் இங்கே குறிப்பிட்டது போல இந்த வருடத்தினுடைய முதலாவது நாள் திங்கட்கிழமையாக இருந்தால் லீப் வருடத்தினுடைய குறித்த லீப் வருடத்தினுடைய முதலாவது நாள் திங்கட்கிழமையாக இருந்தால் குறித்த லீப் வருடத்திலே திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் 53% காணப்படும். ஏனைய நாட்கள், அதாவது புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஏனைய 5 நாட்களும் 52 வீதமே காணப்படும். ஆகவே இந்த ரெண்டு வருடங்களுக்கு இடையிலான ஒப்பீட்டினை நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். சாதாரண வருடமாக இருந்தால் வருடம் ஆரம்பிக்கின்ற தினமும் வருடம் முடிவடைகின்ற தினமும் ஒரே தினமாக காணப்படுகின்றது. அதே நேரம் நடு நாள் நடு தினமும் ஒரே நாளாகவே காணப்படுகின்றது. ஆனால் லீப் வருடமாக இருந்தால் வருடம் ஆரம்பிக்கின்ற நாளும் வருடம் முடிவடைகின்ற நாளும் அடுத்தடுத்த நாளாக காணப்படுகின்றது. அதே போன்று நாட்களுடைய எண்ணிக்கையை பார்க்கின்ற போது சாதாரண வருடத்திலே வருடத்தினுடைய முதலாவது நாள் மாத்திரம் 53 தடவைகள் காணப்படும். ஏனைய நாட்கள் 52 தடவைகள் அமைகின்றன. லீப் வருடமாக இருந்தால் வருடத்தினுடைய முதல் 2 நாட்களும் அந்த வருடத்தினுடைய முதல் 2 நாட்களும் 53 தடவைகள் காணப்படும். ஏனைய நாட்கள் 52 தடவைகள் காணப்படும். இது எவ்வாறு இந்த நாட்கள் இந்த தடவைகள் 53 52 தொடர்பாக நாட்காட்டி சார்ந்து ஏராளமான விடயங்களை நான் பதிவேற்றியிருக்கின்றேன். நீங்கள் அவற்றை பார்வையிட்டு முழுமையான விளக்கத்தினை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு காணொளியிலே சந்திக்கின்றேன். நன்றி.